அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரண்டாவது செயலட்டை, அதாவது இன்று வழங்கப்பட இருக்கின்ற மற்றும் ஒரு செயலட்டை, 17வது செயலட்டை. அதாவது இந்த செயலட்டை அனைத்தும் என்னால் தயாரிக்கப்பட்டவை. தரம் 4 ஆசிரியர் அறிவுரைப்பு வழிகாட்டியில் இருக்கின்ற விடயங்களை மையமாக வைத்து மாத்திரம் தயாரிக்கப்பட்ட செயலட்டைகள். எனவே இந்த செயலட்டைகளை அதிகமாக மாணவர்கள் மீண்டும் மீண்டும் மீட்கின்ற பொழுது உரிய பயனை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே பெற்றோர்கள் இதனை கவனத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாவது, அதாவது 17வது செயலட்டை, அதாவது சுயசரிதை, மூதுரை, அதாவது அதிகமாக விடையெழுத வருகின்ற, அதாவது கட்டாயம் இதனை மரணமிட்டிருக்க வேண்டும் மாணவர்கள். அதாவது மூதுரை என்கின்ற அந்த பாடத்தில் இருக்கின்ற பாடல்கள் அனைத்தையும் அதனுடைய கருத்தையும் மரணமிட்டிருக்க வேண்டியது அவசியமாகின்றது பாடத்திட்டத்தின்படி. அதேபோன்று கிராமிய விளையாட்டுகள், இசைக்கருவிகள் தொடர்பான தமிழ் பாடத்தில் இருக்கின்ற விடயங்களை உள்ளடக்கியதாக இந்த செயலட்டை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. மேலுள்ள சுயசரிதை யாரை பற்றியதாகும் என்கின்ற அந்த வினாவிற்கு மாணவர்கள் மிக கவனமாக விடை எழுதலாம். அதாவது முழுமையாக அந்த விடையினை எழுத வேண்டும். அதாவது இதை மாத்திரம், ஜாயாவை மாத்திரம் எழுத பார்ப்பார்கள். எனவே அவ்வாறு அல்லாமல் இது எமது ஆரம்பகால முஸ்லிம் தலைவர்களில் ஒருவர். எனவே இதனை கவனத்திலே கொண்டு இந்த விடயத்தை பெற்றோர்கள் மாணவர்களுக்கு கூறிக்கொள்ள வேண்டும். சுயசரிதை யாரை பற்றியதாகும்? கலாநிதி DP ஜாயா அவர்களை பற்றியது என்றாலும் சரி, அல்லது இந்த விடை அந்த பேரை மாத்திரம் எழுதுவதும் சரியானதாகும். அதே போன்று எத்தனையாம் ஆண்டு எங்கே பிறந்தார்? அப்போ இங்கே இரண்டையும் நாங்கள் எழுத வேண்டும். எத்தனையாம் ஆண்டு, ஆண்டை மாத்திரம்தான் கேட்டிருக்காங்க. அப்போ 1890. அதே போன்று எங்கே, கண்டியில் என்றால் போதும். எனவே அதை மிக கவனமாக இருக்க வேண்டும். இளமை காலத்தில் இவரது வாழ்க்கை எவ்வாறு இருந்தது என்கின்ற அந்த கேள்வி. இளமை காலத்தில் அந்த இளமை என்கின்ற அந்த சொல்லை நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் இங்கே. அவ்வாறு நாங்கள் இலகுவாக மாணவர்களை வேகமாக அந்த பயிற்சிகளை ஈடுபடுத்தலாம். அதாவது இளமை எனது வாழ்க்கை கழிந்தது எளிமையாக, அதாவது போல்ட், அதாவது இங்கே அந்த எழுத்து சற்று தடிப்பாக இருக்கின்ற ஒரு அந்த சொல்லாக இருக்கிறது. எனவே எனது இளமை காலத்தில் கிராம பிள்ளைகளுடன் எளிமையாக எனது வாழ்க்கை கழிந்தது என்கின்றார். எனவே இளமை காலத்தில் இவரது வாழ்க்கை எவ்வாறு இருந்தது, எளிமையாக என்கின்ற அந்த விடை மிகவும் சரியானது. எனவே இவ்வாறு நாங்கள் மாணவர்களை பயிற்றுவிக்க வேண்டும். மற்ற கேள்விகளுக்கெல்லாம் இலகுவாக நீங்கள் விடை எழுதிக் கொள்ளலாம். எனவே அதே போன்று அடுத்தது இந்த பாடல்களுக்குரிய இது கட்டாயம் நீங்கள் மரணமிட வேண்டிய பாடல்கள் இருந்தாலும் அதற்குரிய இடைவெளியில் வர வேண்டிய சொற்களை இங்கே தந்திருக்கின்றோம். எனவே அதற்குரிய பொருத்தமான சொற்களை மரணமிட்டவர்களுக்கு இலகுவாக இருக்கும், மரணமிடாதவர்களுக்கு நீங்கள் கட்டாயம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவங்களோட பாடநூலிலும் இருக்கிறது சில மூதுரை பாடல்கள். அதே போன்று அறிவுரைப்பு வழிகாட்டியிலும் இருக்கிறது சில மூதுரை பாடல்கள். அந்த மூதுரை பாடல்கள் தான் இங்கே அடங்கியிருக்கின்றன. பாடநூலையும் கொஞ்சம் பாருங்கள். அதே போன்று இவையெல்லாம் அந்த இடைவெளி நிரப்புவது பொருத்தமான முறையில் இடைவெளி நிரப்ப வேண்டும். மரணமிட்டவர்களுக்கு இலகுவாக இருக்கும். அதே போன்று மூன்றாவது வினா நன்றாக கவனிக்க வேண்டும். இங்கே ஒரு பந்தி, அதாவது நான் நினைக்கின்றேன் வழமையாக அதிகமாக புலமை பரிசு பரீட்சையிலே வினாத்தாள் 2 இவ்வாறான பந்திகள் அதிகமாக வரும். கடந்த முறையும் இவ்வாறான பந்திகள் தான் வந்தது. எனவே இதில் கிட்டத்தட்ட 6 வினாக்கள் அல்லது 5 வினாக்கள் இடம்பெறும். இங்கே 3 வினாக்கள் இடம்பெறுகின்றன. அந்த அடிப்படையிலே இக்கருத்தினை தரும் மூதுரை பாடலின் முதலாவது வரியினை எழுதுக. அதாவது மிக கவனமாக இருக்க வேண்டும். நல்லவருக்கு செய்யும் உதவி என்கின்ற அந்த உதவி, அந்த விஷயத்தை கூறுகின்ற ஒரு பாடல் அங்கே இருக்கிறது. மேலேயும் இருக்கலாம். எனவே அதற்குரிய அந்த முதலாவது அடியினை வரியினை மாத்திரம் இங்கே எழுத வேண்டும். இந்த செயலட்டையிலே அந்த பாடல் இருக்கிறது. எனவே அதனை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. எனவே நல்லவர்களுக்கு செய்யும் உதவி எச்செயற்பாடு போன்றது. எச்செயற்பாடு போன்றது. இவ்வாறான வினாக்களுக்கு மிகவும் சரியாக எழுதக்கூடிய மாணவர்களும் பிழையாக எழுதிவிட்டு வருவதுண்டு, சரியாக என்று கருதுவார்கள். எனவே அவ்வாறல்ல. நல்லவர்களுக்கு செய்யும் உதவி எச்செயற்பாடு போன்றது. அந்த செயற்பாடைத்தான் எழுத வேண்டும். எச்செயற்பாடு, நல்லவர்களுக்கு செய்யும் உதவி தெளிவாக இருக்கிறது. அந்த கேள்வி, அதாவது அந்த கேள்வியை நாங்கள் இங்கே தேட வேண்டும். நல்லவர்களுக்கு செய்யும் உதவி அது தெளிவாக இருக்கு. என்ன, கல்லின் மேல் எழுத்தை செதுக்குவது போன்றது. அப்படியே முழுமையாக எழுத வேண்டும். இது இந்த செதுக்குவது மாத்திரம் எழுதிவிட்டு வருவார்கள். எனவே அவ்வாறல்ல, கல்லின் மேல் எழுத்தை செதுக்குவது போன்றது என்று முழுமையாக எழுத வேண்டும். அதே போன்று மூன்றாவதுக்கும் எழுத வேண்டும். அடுத்து கிராமிய விளையாட்டுகள் இலகுவாக்குவதற்காக நான் அதாவது உங்களோட அந்த விளையாட்டுகளுக்குரிய முதலாவது எழுத்தை தந்திருக்கின்றேன். அந்த எழுத்தை பார்த்து அந்த கிராமிய விளையாட்டுகளை நீங்கள் எழுதி கொள்ளலாம். மிக மிக முக்கியமாக அந்த கெந்தி என்ன ஏன்னா அதாவது அவங்களோட அந்த கிராமிய விளையாட்டுகள் என்கின்ற அந்த பாடத்திலே தமிழ் பாட நூலிலே இருக்கின்ற விளையாட்டுக்கள் தான். இவ்வளவே நீங்கள் சொல்லிக் கொடுத்தால் போதும். அதே போன்று தோற்கருவிகள் அதற்குரிய எழுத்தையும் தந்திருக்கின்றேன். இதுவும் அவங்களுடைய பாடத்துறை சார்ந்தது. மிக முக்கியமான, அதாவது இங்கே தோற்கருவிகள் இவ்வாறு நரம்பு கருவிகள், துளைக்கருவிகள், கஞ்சக்கருவிகள் என்று அது பிரிக்கப்பட்டு இங்கே தரப்பட்டிருக்கிறது. அதே போன்று இங்கே கீழே இசைக்கருவிகளும் பெயர்கள் எழுதுங்க. இங்கே அந்த அதுக்குரிய பெயர்களும் இருக்கும்.